நல்லதையும் கெட்டதையும் கேட்கறதால வந்து நம்ம காது கெட்டு போகாது. கெட்டு போகிறது நம்ம மனசு தான். என்னடா இவ தத்துவம் கதைக்கிறா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கு போகிற இடம் அப்படிப்பட்ட ஒரு இடம் தான். ஸோ வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோம்னு உங்களுக்கே தெரியும். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் தாஜா. இன்றைக்கி நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பில் உள்ள விவேகானந்தா பார்க். பார்க்கண்டோடனே நமக்கு ஞாபகம் வர்றது இந்த சின்ன பிள்ளைகள சிறுவர் பூங்கா, அதுகள் தான் ஞாபகம் வரும். ஆனால் அங்கே பார்த்தது வந்து வேறொரு விஷயம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுற்றி வர பூக்கள் தோட்டங்களால் நிரம்பின ஒரு இடம். அதுக்கு நடுவில் நம்மளுடைய விவேகானந்தர் வீற்றிருக்கின்றேன். அந்த பூந்தோட்டங்களுக்கு நடுவில் விவேகானந்தர் வீற்றிருக்கின்றார். அவருடைய உருவங்கள் எல்லாமே இரண்டு கரையோரத்திலையும் கரை பகுதிகளிலையும் அமைக்கப்பட்டு அதில் வந்து அவர் கூறிய தத்துவங்கள் கருத்துக்கள் எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. பார்க்கவே ஒரு அமைதியான இடமாக அந்த விவேகானந்த பூங்கா காட்சி அளித்தது. மனசுக்கு வந்து மன நிறைவாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் என்ற அளவுக்கு அந்த இடம் தோன்றினது. போன எங்களுக்கும் அப்படிதான் இருந்தது. என்ன நாங்கள் இதுக்காக போக இல்லை, நாங்கள் போனது ஒரு வேற விஷயத்துக்காக. இருந்தாலும் போகிற வழியில் அவர் தென்பட்டவர், அதனால் அவரையும் போய் பார்த்துட்டு அந்த இடத்தையும் சுற்றி பார்த்தோம். ஸோ நீங்கள் யாராவது மட்டக்களப்பு பக்கம் போறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அந்த இடத்துக்கு போய் பாருங்க. உங்களால் எவ்வளோ நேரம் இருக்கலுமோ இருந்து பாருங்க. உங்களோட மனம் அவருடைய கருத்துக்களில் எவ்வளவு வலிமை இருக்கோ அதே மாதிரி அந்த இடத்துக்கும் ஒரு வலிமை இருக்குன்றதை நாங்கள் அங்கே போனதும் புரிஞ்சு கொண்டோம். ஒரு அமைதியான ஒரு நல்ல ஒரு சூழலாக அந்த இடம் காணப்பட்டது. ஸோ மட்டக்களப்புக்கு போகிறவங்க மிஸ் பண்ணாமல் விவேகானந்தர் பூங்காவுக்கு சென்று அங்கே இருக்கிற விடயங்களை அனுபவிங்க. சேச்சு சேச்சு அந்த
ரெடி.
எந்த இதில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். அது நேற்று.